நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே அடியெடுத்து வச்சுருக்கோம். ஆடிப்பட்டத்தை முடித்து தைப்பட்டத்துக்குள்ளே போகிறோம். போன வருஷம் ஆடிப்பட்டம் ஆடிப்பட்டோன்னு ஓவராக பில்டப் கொடுத்து நிறையா சவால்கள் சொதப்பல்கள்னு பட்டமே முடிஞ்சு போச்சு. என்னடா உருப்படியாக ஒரு அறுவடை வீடியோ கூட இல்லையேன்னு சோகமாக தைப்பட்டத்துக்குள்ளே போகாமல் அமர்க்கலமாக ஒரு அறுவடையை இயற்கை கொடுத்துருக்கு. அதுவும் சும்மா அள்ளி கொடுக்காம என்ன அடி அப்படிங்கிற அளவுக்கு பூச்சி தொல்லை, நோய் தாக்குதல்னு சகல பிரச்சனையும் கொடுத்து அதையும் சமாளித்து நிறைய கற்றுக்க வச்சு பிரம்மாண்டமாக ஒரு அறுவடையை இயற்கை கொடுத்துருக்கு. எதுவுமே கஷ்டப்பட்டு கிடச்சா ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். அப்படி ஒரு அறுவடை தான் இது. இந்த பூசணி அறுவடையில் விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் அவ்வளோ ட்விஸ்ட்டு, you turn, W டர்ன்னு எல்லாமே இருந்துச்சு. நம்ம சேனலில் கொடுத்த அறுவடை வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக இது கண்டிப்பாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும்போது கொட்டார பந்தல் ஏரியாவில் பந்தலெல்லாம் பழசாகி போனதுனால எடுத்துகிட்டு மேட்டுப்பாத்தியாவே மாற்றிருந்தேன். இந்த ஏரியாவில் அருகம்புல் விவசாயம் பண்ணுறோமுங்கிற அளவுக்கு கட்டுக்கடங்காமல் அவ்வளோ களைச்செடிகள் உண்டு. அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கட்டுப்படுத்த முடியாது. அதிகமான செடிகள் இல்லாமல் தரையில் படர்ற கொடிகள் மாதிரி ஆரம்பித்து விடலான்னு மஞ்சள் பூசணி, தர்பூசணி, முலாம் பழம், வெள்ளரி இந்த நாளும் ஆரம்பித்து விட்டுருந்தேன். அருகு கட்டுக்கடங்காமல் வந்தாலும் கொடிகள் அது மேலே படர்ந்து வந்துடணும் ஒரு நம்பிக்கையில் ஆரம்பித்து விட்டேன். மஞ்சள் பூசணியில் வட்ட பூசணின்னு ஜூலையில் அக்ரின்டெக்ஸ் கண்காட்சியில் விதைகள் வாங்கியிருந்தேன். அந்த விதைகள்லேருந்து நாற்று ரெடி பண்ணியிருந்தேன். இது நல்லா பெருசாக வர்ற ஒரு ரகம். நர்சரி ட்ரேயில் விதைகள் போட்டு நாற்று எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. நல்ல ஒரு நாளில் எல்லா நாற்றுகளையுமே மேட்டுப்பாத்தியில் தனித்தனியாக நல்லா இடைவெளி விட்டு வச்சு விட்டேன். முதல் சோதனை சம்பிரதாயப்படி நாற்றுகளெல்லாம் வச்சு விட்டு அடுத்த நாளே மயில் வந்து ஒரு நாற்று விடாமல் எல்லாத்தையுமே கொத்தி காலி பண்ணிட்டு போயிட்டு, மயிலுக்கு நம்ம மேலே என்ன கடுப்போ, ரெண்டு வாரமாக பொத்தி பொத்தி ரெடி பண்ண நாற்று எடுத்து வச்சு அடுத்த நாள் போய் பார்த்தா இப்படி தான் இருக்கும். தர்பூசணி, முலாம் பழம் எல்லாமே மேட்ச் ஆரம்பித்ததுமே டக் அவுட் ஆகி பட்டத்தோட ஆரம்பத்துலேயே வெளியே வந்துட்டாங்க. மறுபடியும் நாற்று எடுத்து வச்சாலும் இதே தான் நடக்கும். அதனால் மறுபடியும் ஆரம்பிக்கவே இல்லை. இதை சமாளிக்க இனி அடுத்த தடவை நாற்று கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் வளம் மாதிரி கவர் பண்ணி கொண்டு வரலான்னு இருக்கிறேன். மயிலுக்கு என்னவோ மஞ்சள் பூசணி நாற்றோட டேஸ்ட்டு மட்டும் பிடிக்காது போல், அதை மட்டும் கொத்தாமல் விட்டு வச்சுருந்தது. இல்லை பொழைச்சிப்போ, இதை ஒன்றையாட்டு வளர்த்துக்கோன்னு விட்டுச்சான்னு தெரியல. சரி அதையாவது விட்டு வச்சதுன்னு ஒரு சந்தோஷம். மஞ்சள் பூசணி நாற்றுகள் ஓரளவுக்கு நல்லா பிடிச்சி வளர ஆரம்பிச்சுது. எல்லா கொடிகளோட வளர்ச்சியுமே பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு. மஞ்சள் பூசணியில் ஒரு அஞ்சு நாற்றுகள் வச்சு விட்டேன். அதில் ஒன்று மட்டும் வேரழுகல் மாதிரி ஆகி வாடி போச்சு. மிச்ச நாலு நாற்றுகளும் வளர ஆரம்பிச்சுது. ஆரம்பத்தில் ஒரு தடவை மட்டும் களை எடுத்து விட்டேன். கொடி கொஞ்சம் வளர்றதுக்குள்ளே கோரையும் அருகும் போட்டு அமைக்கிறக்கூடாதுன்னு கொடியை டிஸ்டர்ப் பண்ணாமல் களை எடுத்து விட்டேன். கொடி பெருசாகி பிஞ்செல்லாம் பிடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் களை எடுக்கிற கஷ்டம். இந்த ஒரு தடவை தான் களை எடுத்தேன். அப்புறம் கொடியாச்சு அருகாச்சு அப்படின்னு விட்டாச்சு. களைச்செடி ஃபுல்லாக வளர்ந்து கிடந்தாலும் அதையும் தாண்டி பூசணி கொடி படர்ந்து வந்துச்சு. சோதனை நம்பர் டூ, நம்ம தோட்டத்தில் கொடி ரகங்கள் எதுவுமே சிறப்பாக வராது. காரணம் இந்த சிவப்பு வண்டுகள் தான். பாகல், புடலை, சொரக்கான்னு ஒன்றையுமே விடாது. இதுக்கு பேரே பூசணி சிவப்பு வண்டுகள் தான். அப்புறம் பூசணியை அவ்வளோ ஈஸியாக விட்டுருமா என்ன?
வண்டு தாக்குதல் ரெண்டு இலை வந்ததுமே ஆரம்பிச்சுட்டு இதோட பிரச்சனையே வைரஸ் நோய் தாக்குதலையும் பரப்பி விட்டுரும். அப்புறம் கொடிகளை காப்பாற்றவே முடியாது. இதை அவ்வளோ ஈஸியாக கட்டுப்படுத்த முடியாது. பொறி மாதிரியோ இல்லை பூச்சி வரட்டின்னு எதாட்டும் தெளிச்சோலாம் ஓடிடாது. இதோட அட்டகாசம் அதிகமாச்சுன்னா தர்பூசணி முலாம்பழம் ஃப்ளாப் லிஸ்ட்டில் மஞ்சள் பூசணி வச்சுட்டு சும்மா இருக்கிற மாதிரி ஆயிரும். இந்த வண்டு தொல்லைக்கு நான் பெருசாக எதுவுமே பண்ணலை. பெவேரியா பேசியானா மாதிரி சில பயோஃபங்கிசைடு ஒரு நாள் சாயங்காலம் தெளித்து பார்த்தேன், அவ்வளோதான். நமக்கு சாயங்காலம் தோட்டத்தில் இருக்க நேரம் கிடைக்கிறதில்ல. அதனால் இது மாதிரி பூச்சி மேலாண்மை எதுவும் பண்ண முடியறதில்ல. இதோட கொடுமை தாங்காமல் மஸ்கிட்டோ பேட்டெல்லாம் வச்சு அடித்து காலி பண்ண தோட்ட நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவ்வளோ கடுப்பேற்றுற ஒரு வண்டு இது. சிவப்பு வண்டுகள் தொல்லை தொடர்ந்து இருந்துச்சு. சொல்லப்போனால் அறுவடை வரைக்கும் அங்கேயே தான் இருந்துச்சு. இருந்தாலும் கொடி சமாளித்து வந்தது. வைரஸ் நோய் தாக்குதல் மாதிரி பெருசாக எதுவுமே பரவாயில்ல. நான் வேப்பெண்ணையும் மீனமிலமும் மட்டும் ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தேன். மொத்த பூசணி ஏரியாவுக்கும் ஒரு டேங்க் ஃபுல்லாக காலி பண்ணிடுறது. அப்படி மொத்த கொடியும் வேப்பெண்ணெயில் குளிப்பாட்டி விட்டுறது. வேப்பெண்ணெய் ஓரளவுக்கு பூச்சிகளை வரட்டும். மீனமிலம் அப்படியே பூச்சி தாக்குதல் இருந்தாலும் கொடிக்கு சமாளிக்கிற ஒரு சக்தியை வளர்ச்சியை கொடுக்கும். இதை மட்டும் கொஞ்சம் ரெகுலராக பண்ணிட்டு வந்தேன். மெது மெதுவாக பிஞ்சுகள் தெரிய ஆரம்பிச்சது. ஆடிப்பட்டத்தில் நம்பியிருந்த ஒரே அறுவடை இது மட்டும்தான். ஒரு வீடியோவில் கூட இதை சொல்லியிருப்பேன். பிஞ்சுகளெல்லாம் பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். அது இப்படி அவ்வளோ ஈஸியாக அறுவடை எடுக்க விட்டுருவேன் நான். அடுத்ததாக வந்தது பழைய ஈக்கள். பழைய ஒன்றும் புது பிரச்சனை இல்லை, வழக்கமாக கொடி ரகங்களுக்கு வர்றது தான். கருவாட்டு பொறி வைப்போம், ஓரளவுக்கு கட்டுப்படும். இந்த தடவை ஓவராக பழைய வந்துட்டு போல் கருவாட்டு பொறி வச்சும் பெருசாக பலன் இல்லை. ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு இந்த பூசணி நம்பி தான் இருந்தேன். மொட்டுகள் வந்து பிஞ்சு பிடிச்சதுமே பழைய வந்து ஓட்டையை போட்டு காலி பண்ணிகிட்டு இருந்தது. கொடுமைக்கு மொட்டு வச்சு பூக்கிறதுக்கு முந்தையே பிஞ்சில் ஓட்டையை போட்டு அப்படியே பூக்காமலே அழுகி போக ஆரம்பிச்சுது. பிஞ்சு பிடிச்சி சரி தேறிடும்னு நினைப்பேன். ஓரளவுக்கு சைஸ் வந்ததும் அப்படியே அழுகி போயிடும். ஒரே ஒரு பூசணிக்காய் மட்டும் கொஞ்சம் பெருசாகி நிறம் கொடுத்துருந்துச்சு. நமக்கு கிடைச்ச ஆறுதல் பரிசு இது மட்டும்தான் போல். ஆடிப்பட்டம் அறுவடை வீடியோ அப்படின்னு இதை வச்சு கொடுத்தா ஊரே வந்து உதைக்கும். இனி வீடியோ கொடுத்த மாதிரி தானே சோகமாக அதை அறுவடை பண்ணேன். கொடுமை என்னன்னா அதுவும் பழைய ஏற்கனவே ஓட்டையை போட்டு வெம்பி அழுகி போயிருந்துச்சு. அட போங்கடா நான் போகிறேன்டா, கார்டனிங்கே வேணாண்டாங்கிற அளவுக்கு நம்மளை சோதிக்க ஆரம்பிச்சுது. ஒருத்தர் அட்டாக் பண்ணால் பரவாயில்ல, சுற்றி ஆளுக்கு ஆள் அடித்தா நம்ம நிலமை இப்படி தான் தோட்டத்தில் இருக்கும். மயில்கிட்ட இருந்தெல்லாம் தப்பி வந்த கொடி நல்லா மொட்டு வச்சோம், ஒரு பூசணி கூட கைக்கு கிடைக்காத ஒரு நிலமை. கொடி நல்லா வந்தோம், அறுவடை ஒன்று கூட கைக்கு கிடைக்காது போலே அப்படின்னு ரொம்ப சோகமாக உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு பல்பு எரிஞ்சுது. போன அக்ரின்டெக்ஸ்க்கு முந்தின அக்ரின்டெக்ஸ் கண்காட்சியில் ஃப்ரூட் ஃப்ளைக்குன்னு வாங்கின ஒரு ட்ராப் ஒன்று யூஸ் பண்ணாமல் அப்படியே ஷெட்டில் ஒரு ஓரமாக கிடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் வாங்கினது. அப்போ சிப்கு பிராண்டு ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஹிந்தியில் அவன் பேச நம்ம தமிழில் பேசன்னு ரொம்ப நேரம் பேசி fruit fly trap ஒன்றும் காண்டாமிருக வண்டுக்கு ஒரு ட்ராப்பும் வாங்கியிருந்தேன். இன்னுமே காண்டாமிருக வண்டு பொறியை ஓப்பன் பண்ணவே இல்லை, அப்படியே கிடக்குது.
வாங்கின ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப்போட வேலிடிட்டி ஒரு வருஷம்தான். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கினது, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் அதோட எக்ஸ்பைரி டேட். அது காலாவதியாகி ஆறு மாதம் ஆயிருந்துச்சு. சரி, என்ன தான் அதில் இருக்குது, ஏதாட்டும் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலான்னு எடுத்து அப்போ தான் ஓப்பன் பண்ணியே பார்த்தேன். சரி, வேலை செய்தான்னு பார்ப்போம். ஒரு வேளை பழையெல்லாம் அட்ராக்ட் பண்ணுதுன்னா அமேசானில் புதுசாக ஆர்டர் பண்ணி வைக்கலாங்கிற ஒரு ஐடியாவில் பாக்கெட்டை ஓப்பன் பண்ண ஆரம்பித்தேன். சிப்கு பிராண்டோட fruit fly trap இது. ஒரு சின்ன உட் பீஸ் ஒன்று சில்வர் ஃபைல சுற்றி இருக்குது. அதில் ஒரு ஸ்ப்ரே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ஃப்ரூட் ஃப்ளை அட்ராக்ட் பண்ணும். அதை ஒரு சின்ன கப்பில் வச்சு கட்டி தொங்க விட்டால் ஃப்ரூட் ஃப்ளை எல்லாம் அதுக்குள்ளே போயிடும். ஃப்ரூட் ஃப்ளை பிரச்சனையும் கண்ட்ரோல் ஆயிரும். விரிவான ஒரு வீடியோ அப்புறம் கொடுக்குறேன். இந்த வீடியோ ஒரு ஃப்ளோவில் போகுது. டிப்ஸ் எல்லாம் தனி ஒரு வீடியோவை கொடுத்தா தான் சரியாக இருக்கும். நமக்கும் இன்னொரு வீடியோ வேணும்ல. பாக்கெட்டை ஓப்பன் பண்ணது தான் பழைய நிறைய வந்து நான் செட் பண்ணுறதுக்குள்ளே ட்ராப்பை முக்கிய ஆரம்பிச்சிட்டு, பரவாயில்லையே எக்ஸ்பயர் ஆனாலும் கொஞ்சம் உயிர் இருக்கு போலேன்னு ரெடி பண்ணி பூசணி கொடியை சுற்றி வச்சு விட்டேன். இவங்க சொல்கிறது ஏக்கருக்கு ஒரு ட்ராப் வச்சா போதுங்கிறது தான். எதுக்கு கஞ்சத்தனம், ஏக்கருக்கு என்ன, எப்படியாவது உருப்படியாக ஒரு அறுவடை வேணும்னு பூசணி கொடிக்கே ஒரு நாலு ட்ராப்பை வச்சு விட்டேன். அன்னைக்கே உடனே அமேசானில் புதுசாக ஆர்டர் பண்ணேன். அது வந்ததும் பழசெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக வச்சு விட்டேன். இதுதான் இந்த அறுவடையிலேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். இதை வச்சதுக்கப்புறம் பழைய தொல்லை அப்படியே குறைய ஆரம்பிச்சுது. பூசணி பிஞ்சுகள் மெது மெதுவாக தெரிய ஆரம்பிச்சுது. பழைய பாதிப்பு இல்லாமல் பூசணி பிஞ்சுகள் காய மாற ஆரம்பித்ததை பார்த்ததும் ஒரு பெரிய நிம்மதி. தேனீக்கெல்லாம் வந்து அவங்க வேலையை சிறப்பாக செஞ்சிட்டு இருந்தாங்க. இவங்க நம்ம தோட்டத்தில் எப்போவுமே கரெக்டாக வந்துடுவாங்க. இவங்க தான் நீ இயற்கை விவசாயம் பண்ணுறான்னு நம்மளை மாதிரி சின்ன தோட்டங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போகிறவங்க. இதையே ரசாயன பூச்சிக்கொல்லி தெளித்து விட்டால் மற்ற பூச்சிகளோடு தேனீக்களையும் அழிச்சிட்டு இருப்போம். மடமடன்னு பிஞ்சுகள் எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிச்சுது. பிஞ்சுகளை எல்லாம் ஓட்டை போடாமல் பழையெல்லாம் நம்ம வச்ச ட்ராப்பில் மாட்டி காலி ஆகிட்டு இருந்தது. இயற்கை விவசாயத்தில் பூச்சி விரட்டி தான் பயன்படுத்துவோம், பூச்சிக்கொல்லிலாம் பயன்படுத்துறதில்லன்னு அகிம்சாவாதம் பேசினாலும் எல்லா சமயங்கள்லையும் அது ஒர்க் அவுட் ஆகிறதில்ல. எனக்கு வேறு வழி தெரியல ஆத்தா அப்படின்னு ஒரு டயலாகை சொல்லிவிட்டு காலி பண்ண வேண்டியதாயிருது. காண்டாமிருக வண்டுக்கு வைக்கிற பொறி, எல்லோ ஸ்டிக்கி ட்ராப், விளக்கு பொறி, இது எல்லாமே அப்படி தான். இந்த பழைய ட்ராப்பும் அப்படி தான். எல்லாம் எதையாட்டு தெளித்தா தெரிச்சு ஓடுற பூச்சிகள் இல்லை. இதெல்லாம் செய்யலைன்னா பயிர்களை காப்பாற்றுறது முடியாத காரியம் ஆயிடுது. பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பித்ததும் மொதல் சீனில் என்ட்ரி கொடுத்த மயில் மறுபடியும் வந்து பொழப்பத்து போய் பிஞ்சை கொத்தி போட்டு கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்க காயை ஒரு நிமிஷத்தில் காலி பண்ணிட்டு போயிடும். அதனால் பிஞ்சுகள் ரெடியாக ரெடியாக அது கண்ணில் மாட்டாமல் இருக்க ஷேர் நட்டை வச்சு கவர் பண்ணி வச்சேன். அடுத்ததாக மயில் சும்மா இருந்தாலும் எலி வந்து அடடா லட்டு மாதிரி உருண்டை உருண்டையாக அருமையாக வந்திருக்கேப்பான்னு அது பங்குக்கு ரெண்டு கடி கடிச்சிட்டு போயிடும். பிஞ்சு பிடிச்சதுமே எலி வந்து லேசாக அங்கங்கே தோண்டி பார்த்துருந்தது. சொன்னால் சிரிக்கக்கூடாது, நான் இருந்த நாப்தலின் பால் பாச்சா உருண்டா இருக்குல்ல, அதை எடுத்து அங்கங்கே பிஞ்சுகளுக்கு பக்கத்தில் போட்டு விட்டேன். இந்த ஸ்மெல்லுக்கு ஒரு வேளை பக்கத்தில் வராமல் இருக்குமான்னு ஒரு ஆசை.
கூடுதலாக அமேசானில் ரேட் ரிப்பல்லண்ட்டுன்னு அதே மாதிரி பாச்சா உருண்டை கணக்காக கொஞ்சம் வாங்கி அதையும் போட்டு விட்டேன். இதெல்லாம் வேலை செய்தான்னு தெரியாது, இருந்தாலும் பூசணி கைக்கு வரணுமேனு எதை எதெல்லாமோ பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பேயை பார்த்து பயந்தவனுக்கு கை முழுக்க தாயத்து கட்டி விடுவாங்கல்ல, அதே மாதிரி கிடைச்ச எல்லாத்தையுமே பூசணியை சுற்றி கட்டி விட்டேன். புண்ணியத்துக்கு எலி பெருசாக அந்த பக்கம் வரல. ஷெட்டு பக்கத்துலலாம் பெருச்சாலி அவ்வளோ தோண்டி வச்சுருந்தது. ஆனால் பூசணி பக்கத்தில் அங்கங்கே லேசாக தோண்டி பார்த்துட்டு அப்புறம் ஓடிட்டு. ஒரு அறுவடை எடுக்க மயில், சிவப்பு பூசணி வண்டு, பழைய எலின்னு எவ்வளோ பேரை சமாளிக்க வேண்டியிருக்கு பாருங்க. அதுதான் இயற்கை விவசாயம். இல்லைனா ரசாயன பூச்சிக்கொல்லின்னு இஷ்டத்துக்கு வாங்கி குடங்குடமாக கலக்கி தெளித்து விட்டால் பூச்சி என்ன பேயே அந்த பக்கம் வந்தாலும் மறுபடி செத்து போயிடும். அவ்வளோ பவர்ஃபுல் பூச்சி மருந்துகள் இப்போ தெளிக்கிறாங்க. அதையும் சமாளித்து அடாப்ட் ஆகி வீரியமாகி போன பூச்சிகள் போடுற ஆட்டம் இயற்கை விவசாயத்தை இன்னுமே போராட்டமாக ஆக்கிட்டு இருக்குது. இதுதான் இயற்கை விவசாயத்தில் பெரிய சவாலாக இப்போ மாறிட்டு இருக்கு. மஞ்சள் பூசணி காயெல்லாம் மெது மெதுவாக பெருசாக ஆரம்பிச்சுது. அப்போ தான் அதோட வளர்ச்சி சைஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சுது. இந்த தடவை பிரம்மாண்டமாக ஒரு அறுவடை இருக்க போகுதுன்னு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சுது. மயில் எலி மட்டும் ஏதாட்டும் சேட்டை பண்ணாமல் இருக்கணும்னு மட்டும் வேண்டிகிட்டு இருந்தேன். பூசணி வட்ட பூசணி ரகம்தான், இருந்தாலும் ஒரு சில பூசணி மட்டும் கூம்பு பூசணி மாதிரி வந்தது. எல்லா பூசணியுமே மிரட்டலான சைஸில் வந்தது. பூசணியெல்லாம் மெது மெதுவாக நிறம் கொடுக்க ஆரம்பிச்சுது. பொங்கலுக்கு இங்கே கோயம்புத்தூர் ஏரியாவில் அதிகமாக மஞ்சள் பூசணியை சமையலில் பயன்படுத்துகிறாங்க. பொங்கலுக்கு அறுவடை பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். எல்லாமே நல்லா நிறம் கொடுத்து பழுத்து பொங்கலுக்கு பயன்படுத்த சரியாக வந்தது. அறுவடையை ஒரு வாரத்துக்கு முந்தையே பண்ணிடலாம், வச்சு கூட கொடுத்துக்கலான்னு அறுவடைக்கு ஒரு வார இறுதியை முடிவு பண்ணேன். இந்த பட்டத்தோட சிறப்பு அறுவடை அது நம்ம மேக் பையன் இல்லாமலா? பயலை கூட்டிக்கிட்டு காலையிலே தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப நாள் கழித்து தோட்டத்துக்கு வர்றான். பயலுக்கு ரொம்ப சந்தோஷம். தோட்டத்தை சுற்றி சுற்றி ஓடிட்டே இருந்தான். அறுவடை வீடியோன்னு சரியாக புரிஞ்சுக்கிட்டு பூசணி ஏரியாவில் என் பின்னாடியே தான் சுற்றிட்டு இருந்தான். பூசணி கொடி ஏரியாவில் ஒரே ஆராய்ச்சி தான் போயிட்டு இருந்தது. மேக் பயலை வீடியோவில் தேடுற நண்பர்களுக்கு அவனோட ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்டாகவும் இந்த வீடியோ இருக்கும். சரி, அறுவடை ஆரம்பிக்கலாமா? முதல்ல தோரணம் மாதிரி மயிலுக்கு, எலிக்கு, பூச்சிக்குன்னு கட்டி விட்ட எல்லாத்தையுமே எடுக்கலாம். ஒரு ஏக்கரில் வச்சு விட வேண்டியது எல்லாத்தையுமே இந்த ஒரு சென்ட்டில் வச்சு விட்டுருந்தேன். எத்தனை பூசணி இருக்குன்னு அறுவடை வரைக்கும் நான் எண்ணவே இல்லை. எனக்கே ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு தான். சூப்பர் சைஸில் ஒரு நாலு பூசணி வந்திருந்தது. அதில் ஒரு ரெண்டு வட்ட பூசணி, ரெண்டு கூம்பு பூசணி, எல்லாமே ஒரு பத்து கிலோ சைஸில் வந்திருந்தது. மற்றது எல்லாமே கொஞ்சம் சின்னதாக ஒரு ஆறுலேருந்து எட்டு கிலோ சைஸில் வந்திருந்தது. கை நிறைய தூக்க முடியாமல் ஒவ்வொரு பூசணியும் அப்படி ஒரு சைஸ் வெயிட்டு. இப்படி ஒரு அறுவடை நம்ம தோட்டத்தில் இதுதான் முதல் தடவை. அதுவும் கஷ்டப்பட்டு போராடி கொண்டு வந்து இப்படி ஒரு விளைச்சலை பார்க்கும்போது கூடுதல் சந்தோஷம்தான். சும்மா விதைச்சேன் நேர அறுவடை தான் இல்லாமல் இயற்கை அந்த செடிக்கு இருக்க அத்தனை பிரச்சனையும் கொண்டு வந்து நம்மளை கற்றுக்க வச்சு கடைசியில் கை நிறைய அள்ளி கொடுக்கும். நம்ம கொடுக்குற நேரத்துக்கும் உழைப்புக்கும் எப்போவுமே இயற்கை ஏமாத்துறதில்ல. அப்படி ஒரு அறுவடை தான் இது. நானும் மேக்பயலும் அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே மொத்தமாக மூணு இருக்குதுன்னு தேடி தேடி பூசணியை அறுவடை பண்ணிகிட்டு இருந்தோம். மொத்தம் பதினஞ்சு பூசணி இந்த நாலு கொடியிலேருந்து கிடச்சிருக்கு.
ஆரம்பத்தில் பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், மயில், எலின்னு ரவுண்டு கட்டி அடிக்கும்போது நம்ம நிலைமை இப்படி தான் இருக்கும். நம்ம பூச்சி வரட்டி அது இதுன்னு தெளிக்கும்போது நிறைய நேரங்களில் நம்ம பண்ணுறது பூச்சிகளுக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும். தம்பி அப்படி ஓரமாக போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க வந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். நான் ரொம்ப கெட்ட வேண்டாம் அப்படின்னு கண்ணை உருட்டி உருட்டி வித்தையை காட்டினாலும் கடைசியில் நம்ம நிலைமை இதுதான். இப்படி சிரிச்சிட்டு பூச்சியெல்லாம் அது வேலையை காட்டிகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் கடைசியில் போராடி ஒரு பெரிய அறுவடை எடுக்கும்போது யாருக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கெத்த ஒரு ஃபீல் வரும் பாருங்க, அது வேற லெவல். அப்படி ஒரு அறுவடை தான் இது. மொத்தம் பதினஞ்சு மஞ்சள் பூசணி. பெரிய பூசணியெல்லாம் பத்து கிலோ எடை இருந்துச்சு. மற்ற பூசணியெல்லாம் குறைஞ்சது ஆறு கிலோ எடை இருந்துச்சு. எல்லாம் முழுக்க மஞ்சள் நிறம் கொடுத்து பொங்கல் பயன்பாட்டுக்கு ரெடியாக இருக்குது. எல்லாம் மொத்தமாக சேர்த்து நூற்றி பதினஞ்சு கிலோ மஞ்சள் பூசணி கிடச்சிருக்கு. நூறு கிலோவுக்கு மேலே தாண்டினதில் ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு பூசணி ஷேநட்டை செட் பண்ணும்போது பழுக்கிறதுக்கு முந்தைய டக்குன்னு கையில் வந்துட்டு அதையும் பழுக்கிற வரைக்கும் விட்டுருந்தா சேர்த்து ரவுண்டாக நூற்றி இருபது கிலோன்னு சொல்லலாம். நான் ஆடிப்பட்டம் வீடியோ அப்டேட்லலாம் சொல்லிகிட்டே இருப்பேன், இந்த தடவை ஓவராக சொதப்பிருந்தாலும் ஒரு அறுவடையாவது சிறப்பாக எடுக்க பார்க்குறேன் அப்படின்னு. பட்டத்தை முடிக்கும்போது இப்படி ஒரு அறுவடையிட முடிக்கிறது ரொம்ப சந்தோஷம். தோட்டங்கிறது சும்மா இல்லை, ஒவ்வொரு செடியோட வளர்ச்சியும் ஒவ்வொரு அறுவடையும் நமக்கு பாடம்தான். வாழ்க்கை ஃபுல்லாக கற்றுக்கிட்டே தான் இருப்போம். நம்பிக்கையாக போராடி அதற்கான நேரத்தையும் உழைப்பையும் கொடுத்தா இந்த இயற்கை நம்மளை கைவிடாது, அள்ளி கொடுக்கும். அதுதான் இயற்கையும் இயற்கை விவசாயமும். ரொம்ப என்ஜாய் பண்ணி செஞ்ச ஒரு அறுவடை இது. அப்படியே சில jolly moment behind the scene மாதிரி ஒரு சில கிளிப் கொடுக்குறேன். ஒரு தம்ப்நெயில் எடுக்க எவ்வளோ போராட வேண்டியிருக்கு பாருங்கள். நான்லாம் சிக்ஸ் பேக் பாடி இல்லைங்க, சாஃப்ட்வேர் பாடி. கையில் ரெண்டு பூசணிக்காய் பேலன்ஸ் பண்ணி பொத்துன்னு போட்டு உடச்சிடக்கூடாதுன்னு சில செகண்டுகள் சிரிச்சுக்கிட்டே அழுத தருணங்கள். மேக்பையில் தம்ப்நெயிலில் கொண்டு வர ஐடியாலாம் முதல்ல இல்லை. தம்ப்நெயில் எடுக்க ஆரம்பிச்சதுமே பையன் அவனே வாலண்டியராக வந்து இங்கே ஏதோ போயிருக்கு பாஸ் அப்படின்னு எதையோ சின்சியராக தேடுற மாதிரி கேமரா முன்னாடி ஆக்ட் கொடுத்துட்டு இருந்தான். தம்ப்நெயிலில் என்னையும் சேர்த்துக்கோங்க பாஸுங்கிற மாதிரி. அப்புறம் பிடிச்சி இழுத்து நிறுத்துனா அவ்வளோ அழகாக போஸ் கொடுத்துட்டு நின்னான். அடேய் நீ விவரண்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
மேக் இங்கே வா, நீ அப்புறம் தமிழுக்கு வேண்டாம். மேக் இங்கே பாரு. மேக்.
பூசணிக்காய் ஃபுல்லாக கவர் ஆகுது இல்லை?
ஆ.
அறுவடை பண்ணி முடித்ததும் பூசணி பக்கத்துலேயே தான் படுத்துக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு இருந்தான். அவனுக்கும் பாஸ் ஏதோ பெருசாக அறுவடை எடுத்திருக்காருன்னு புரிஞ்சிருக்கும் போல். தோட்டத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு கூட்டிகிட்டு போயிருந்தேன். பையன் செம ஹாப்பி. நம்ம பயலோட பதினோராவது பிறந்த நாள் அடுத்த மாதம் வருது. ஒரு அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் அவனுக்கு சொல்லிருங்க. ஒரு அறுவடை பண்ணி டயர்டாக போனது இதுதான் முதல் தடவை. என்னடா வேலையே பண்ணல அவ்வளோ டயர்டாக இருக்குன்னு யோசித்தேன். பத்து கிலோ சைஸ் பூசணியை அப்படி தூக்குறேன் இப்படி தூக்குறேன்னு மாற்றி மாற்றி வச்சு வீடியோ எடுத்து டயர்டாக போச்சு. நம்ம பயலும் குறுக்க மறுக்க ஓடி ஓடி போஸ் கொடுத்தே டயர்டாயிட்டான். வீட்டுக்கு வந்ததும் அக்கடா அப்படின்னு பூசணி பக்கத்துலேயே படுத்தாச்சு. அப்புறம் வர்ற மார்ச் ஒன்றாம் தேதி கோயம்புத்தூரில் கிழங்கு திருவிழா நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு விரிவான வீடியோ போன வாரம் தான் கொடுத்துருந்தேன். சேனல் நண்பர்கள் கண்டிப்பாக நம்ம கிழங்கு திருவிழாவுக்கு வாங்க, எல்லாரையுமே நேரில் பார்க்கலாம். முழு நேர விழாங்கிறதுனால நிறைய நேரம் இருக்கும். தோட்டம் பற்றி நேரில் சந்தித்து நிறைய பேசலாம். கண்டிப்பாக வாங்க. அவ்வளோதாங்க, நம்ம கனவு தோட்டத்தில் எடுத்த ரொம்ப திருப்திகரமான ஒரு அறுவடை இது. வெறுமனே இயற்கை விளைச்சலை அள்ளி கொடுத்துருச்சுன்னு இல்லாமல் விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் ஒரு அருமையான பயணமாக இருந்துச்சு. சவால்கள் இருந்தது, சந்தோஷங்கள் இருந்தது. மொத்தத்தில் இது நம்மளோட டாப் டென் அறுவடைகளில் ஒரு அறுவடையாக கண்டிப்பாக சொல்லலாம். இந்த மஞ்சள் பூசணி அறுவடையில் நிறையா சவால்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அதுவாகவே சாதகமாக அமைஞ்சுது. முதல்ல நல்ல ஒரு பெரிய ஏரியாவில் ஆரம்பிச்சுது. பூசணி மட்டுமே இந்த ஏரியா முழுக்க படர்ந்து வளர்ந்துச்சு. இந்த அளவுக்கு நல்ல விளைச்சலுக்கு கொடி படர்றதுக்கு நிறைய இடம் தேவை, அது தானாகவே அமைஞ்சுது. ரெண்டாவது சரியான ஒரு பருவத்தில் ஆரம்பிச்சது. செப்டம்பர் பதினஞ்சில் நடவு செஞ்சேன். சரியாக பொங்கலுக்கு அறுவடை பண்ண சரியாக இருக்குது. சரியாக ஒரு நாலு மாதம் பயிர்னு வச்சு ஆரம்பித்தா சரியாக இருக்கும். உர மேலாண்மைன்னு நான் எதுவுமே பண்ணலை. பாத்தி எடுக்கும்போது போட்டுவிட்ட தொழு உரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் உரம்னு எதுவுமே கொடுக்கல. கொஞ்சம் ரெகுலராக மீன் அமிலம் வேப்பெண்ணெய் கரைசல் தெளிச்சிட்டு வந்தேன், அவ்வளோதான். மற்றது எல்லாம் இயற்கை நமக்கு கொடுத்த பரிசு தான். இது பொங்கல் அறுவடை தான். ஆனால் பொங்கல் திரைப்படங்கள் எல்லாமே ஒரு வாரத்துக்கு முந்தைய ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு வாரத்துக்கு முந்தையே கொடுத்துட்டேன். உங்களுக்கும் இந்த அறுவடை வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.